உறவுகளே, நிறைய பேர் வந்து காலோட பொசிஷனை வந்து மாற்றி மாற்றி நடந்து இப்போதாங்க இந்த ஒரு 20 வருஷத்தில் எல்லா வீட்டுகள்லையும் டைல்ஸு இதெல்லாம் பார்க்குறோம். அன்னைக்கெல்லாம் டைல்ஸு இல்லை, மொசைக் தரை போட்டிருந்தாங்க. அப்புறம் அந்த வீட்டோட அளவு வெளியில் தாண்டினா உங்களுக்கு மண் தரதா இல்லைன்னா சாணி போட்ட தரதா இந்த மாதிரி தான் இருந்துச்சு. இப்போ எல்லா இடத்துலையுமே டைல்ஸ் போட்டுடுறாங்க. வாசல் கீசல் அது 5 சென்ட் வாசலாக இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் சரி, ஆனால் அது அத்தனைக்குமே அவங்க வந்து அதை வந்து டைல்ஸில் தான் கவர் பண்ணிடுறாங்க. சரிங்களா? அப்போ அது என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த மாதிரி தரைகளில் நடக்கிறது வந்து ரொம்ப சவனாக இருக்கும். அதை பற்றி நம்ம பேசவே வேண்டியதில்லை. சரியா? ஆனால் அது வந்து நம்மளுக்கு என்னென்னா, அந்த அந்த பாதங்களுக்கு தேவையான ஒரு ஹார்டான ஒரு விஷயமெல்லாம் தேவை கண்டிப்பாக. நீங்கள் வந்து என்ன சொல்கிறது, குளிர்ச்சி சேரலன்னு செருப்பு போடாமல் நடக்கிறதில்ல ரூம்குள்ளே. சரியா? செருப்பு போட்டுட்டு அந்த அந்த டைல்ஸ் சேரலீங்க அப்படின்ட்டு பண்ணுறீங்க. ரெண்டாவது, உங்களோட காலை பாதத்தை வந்து ரொம்ப மென்மையாகவே வச்சுட்டு இருக்கீங்க. இப்போ பாதத்தை வந்து கொஞ்சம் என்ன சொல்ல, சுடுதண்ணி வச்சு உப்பு வச்சு பாதங்களை எல்லாம் க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிறது நிறைய பேர்த்துக்கு ரொம்ப ரேராக இருக்குது. இப்போ அது மெடிக்யூர் பெடிக்யூர் அப்படிங்கிற பேரில் பியூட்டிஷனில் வந்து நீங்கள் வந்து அது ஒரு வேலையை எடுத்து அந்த பாதங்களை ரெடி பண்ணுறீங்க. ஆனால் அதுக்கு சார்ஜஸ் வந்து என்ன சொல்கிற, பியூட்டிஷியன் பண்ணுற ஒரு கணக்காக இருந்தாலும் சாதாரணமான மனிதர்கள் வந்து அந்த மாதிரி எதுவும் பண்ணிக்க முடியறதில்லை. ஏன்னா அதுக்கு வந்து பெடிக்யூர் பண்ணுனாக்கா இவ்வளோ தொகை கொடுத்து பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவே அதை வேணும்னே அவாய்ட் பண்ணி பேசுகிறவங்களும் இருக்கிறாங்க. ஆமாம், இப்போ அவசரமாக அங்கே போய் கழுவுலினா ஆகுதா அப்படிம்பாங்க. ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் பெடிக்யூர் பண்ணுங்கள், மெடிக்யூர் பண்ணுங்கள், என்ன வேணாலும் பண்ணுங்கள், உங்களுடைய பாதம் என்கின்ற இறைவனை எப்பயுமே அதை சுத்தப்படுத்தாமையோ இல்லை அதுக்கு தேவையான கொஞ்சம் எல்லாமே சொல்லுவாங்க, என்ன சொல்ல, மென்மையாக இருக்கணும். மென்மை இல்லை, பாதத்துக்கு கொஞ்சம் ஹார்டான வேலையும் வேணும். என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய பாதங்களை சாதாரணமாக வெளியில் நடக்கக்கூடிய தரைகளோட உங்களுடைய பாதங்கள் கொஞ்சம் உராய்வு நிலையில் இருக்கணும். சரிங்களா? அதுவும் உங்களுக்கு வந்து இப்போ எப்படின்னா, உங்களுக்கு இந்த சாமியை சொல்லியோ அல்லது பூதத்தை சொல்லியோ உங்களை எல்லாம் என்ன சொல்றது, ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்குங்கன்னு சொல்ல வேண்டிய அவசியமெல்லாம் இல்லை. நல்ல புத்தி யோசனை, சரி நம்மளால இது பண்ண முடியாது, இதுக்கு பதிலாக என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிக்கிறீங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு இது ரொம்ப உதவியாக இருக்கும். உங்களுடைய நடைகளில் குறைந்தது 2 கிலோமீட்டரோ அல்லது 1 கிலோமீட்டரோ அல்லது நீங்கள் இருக்கக்கூடிய 100 மீட்டரை மறுபடியும் அது 1 கிலோமீட்டர் அளவுக்கு நீங்கள் கரெக்ட் பண்ணிட்டாலும் சரி, உங்களுடைய பாதங்கள் தரையோடு சேர்ந்து ஒரு உராய்வு நிலையில் இருக்கணும். சரிங்களா? அது வந்து உங்களுக்கு நிறைய நரம்புகள் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு நல்ல பலத்தை கொடுக்கும். இல்லைன்னா அந்த இறங்குறதுக்குள்ள வர்ற பதறிக்க, இறங்கும் போது வர்ற அந்த கூசல், இப்போ ஒருத்தருக்கு அடிபட்டுருச்சு இல்லை காயத்தை பார்த்துட்டோம்னா நம்ம உடம்பு கூசும் பார்த்துருக்கீங்களா? அந்த மாதிரி உங்களுக்கு உடம்புல ஒரு கூசல் ஏற்படும். அப்ப அந்த என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த மென்மையா நடந்து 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 அந்த பாதத்துக்கு ஒரு சின்ன கல்லு பட்டாலும் கூட அந்த இடத்துல ஸ்கின் கிளியிற மாதிரி தான் இருக்கும், கீழே தோல் தப்பி கிளியிற மாதிரி தான் இருக்கும். அப்ப நான் என்ன சொல்றேன், கொஞ்சம் ஹார்டா அந்த அந்த தரையோட தரையா நீங்க கொஞ்சம் வெறுங்காலில் நடந்து நடந்து கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. தயவு செய்து வெறுங்காலில் கொஞ்சம் நடந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்க. அல்லது நிறைய இடங்கள்ல பாத்தீங்கன்னா அந்த கவர்மெண்டால அலாட் பண்ணப்பட்ட அந்த கிரவுண்டுகள் இதுல எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா அந்த மாதிரி சின்ன சின்ன கல்லுகள்லாம் வச்சு அந்த தரைகள்லாம் வச்சிருக்காங்க. தயவு செய்து அதுக்குன்னு ஒரு டைம் எடுத்து நீங்க டெய்லி போங்கன்னு சொல்ல, வாரத்துல ஒரு தடவை ரெண்டு தடவையாவது போங்க. அல்லது ஒரு லீவு கிடைக்கிற டைம்ல அது ஒரு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்குள்ள அதுலயே நடங்க. உங்களுக்கு அது அப்படி தோணும், ஆனா அன்னத்தன்னைக்குன்னு இல்லை, உங்களுக்கு அதுக்கப்புறம் நீங்க அடுத்தடுத்து ரெகுலரா பண்ணும்போது பாதத்துக்கு வந்து ஒரு கிரிப்பு கிடைச்சிரும். அந்த சாஃப்ட்னஸ் இல்லாம ஒரு கிரிப்பு கிடைச்சிரும். அதுவும் இல்லாம இந்த காலெல்லாம் சுகர் இருக்கிறங்காட்டி மரத்து போகுது அப்படிங்கிறீங்க. அந்த மரத்து போகுது அப்படின்னு சொல்லி சொன்னது வந்து சில அனுபவம் ரீதியாகவும் நான் உங்களுக்கு சொல்றேன். எனக்கு வந்து பெருவிரல் சைடில் வந்து கொஞ்சம் ஹார்டான வேலையை கொஞ்சம் போர்டுகள்லாம் மாத்துற வேலையெல்லாம் கொஞ்சம் செஞ்சுட்டு இருந்தேன். அப்போ எனக்கு என்னன்னா திடீர்னு சம்மந்தமே இல்லாமல் எனக்கு பெருவிரலில் மரத்தமாக இருந்துச்சு. ஏன்னா எனக்கு சுகரும் ப்ரெஷரும் ஸ்டார்ட் ஆனதுனால. அப்போ அந்த இடத்துல நான் என்ன பண்ணேன்னா, ஏன் இது இப்படி இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதனோட இது வந்து என்ன பண்ணணும் அப்படிங்கிறது பற்றி இது பண்ணும்போது அப்போ நான் எங்களுடைய அப்பா சொல்லி கொடுத்த அதே இதை தான் நான் வந்து மெயின்டைன் பண்ணேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு இடம் மரமரப்பாயிருச்சு அல்லது ஒரு இடத்துல பலமான அடி விழுந்துருச்சு அப்படின்னு சொன்னால் அந்த இடத்துல வந்து சடனாக தண்ணி ஊற்றி அந்த வலியை குறைக்கிறோம், சரிங்களா? ஆனால் அந்த தண்ணியை லைட்டாக தொட்டுட்டு அந்த இடத்துல ஈரம் பண்ணிட்டு அந்த இடத்த நல்லா அப்படி தேய்ச்சி விட்டு நல்லா, இப்போ விரல் அடிபடுதுன்னா ஏதோ ஒரு இடத்துல விரல் சிக்கலாம் பிடிக்கலாம், கல்லில் ஏதாவது படலாம், இல்லைன்னா ஏதாவது ஒன்று படும்போது நெக்கு நெடிச்சிருவோம். அந்த மாதிரி பண்ணும்போது அந்த இடத்த நல்லா இது நல்லா தேய்ச்சி விட்டு இப்படி நல்லா அமுத்தி விட்டு, இப்போ எனக்கு இந்த இடத்துல இருக்குங்கிற மாதிரி சொல்கிறேன், சரிங்களா? இப்போ நல்லா அமுத்தி விட்டு இந்த இடத்த நல்லா தேய்ச்சி விட்டு, அதாவது அதுக்குன்னு ஒரு டைம் எடுத்து ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் அந்த இடத்த நல்லா அமுத்தி விடும்போது உடனே அது வந்து கொஞ்ச நேரத்தில் நம்ம அந்த குணான பஞ்செல்லாம் கொடுத்து இது பண்ணும்போது அந்த இடத்துல நார்மல் ஸ்டேஜ் வந்துடும். வலி இருக்கும், ஆனால் அந்த ரத்தக்கட்டு மாதிரி இருக்கிறதோ இல்லை ரணம் ஆகிறதோ அதெல்லாம் உடனே வந்து கம்மியாயிடும். அது மாதிரி அந்த மரப்பான பகுதி இருக்கு இல்லையா, பாதம் வந்து ரொம்ப மரத்த மாதிரி இருக்குன்னு, அது ரொம்ப இடைஞ்சலுங்க. அது வந்து சிலருக்கு வந்து எப்படா சொன்னா நம்ம பையன் கேட்பானோ, சொன்னா நம்ம பிள்ளை கேட்குமோங்கிற தயக்கத்தினாலேயே சில பெரியவங்க வந்து அதை சொல்றது இல்லை. இப்போ நான் அதுக்கு உண்டான எக்ஸசைஸ் தான் நான் இப்போ சொல்லித்தர போகிறேன். ரெண்டாவது என்ன சொல்கிறது, அந்த பாதம் இந்த கீழ் பகுதி பாதத்தினுடைய இது வந்து கால் மாதிரி கணக்கு வச்சுக்கோங்க. இது பாதத்தினுடைய குதிங்கால் பகுதி, இது உள் பகுதி, இது விரல் பகுதினா பஞ்சு நல்லா கொடுக்கணும். ஒவ்வொரு விரலுக்குமே நல்லா அமுத்தி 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 தொடர்ந்து, ஏன்னா காலுக்கு 1/2 an hour அந்த ரெண்டு கால்களுக்கு ஒரே மாதிரி கொடுக்கணும். இந்த காலுக்கு முடிச்சிங்கன்னா மறுபடியும் அந்த காலுக்கு பண்ணுற மாதிரி நல்லா கவனிச்சுக்கோங்க. மேலே இருந்து கீழே அமுத்தணும், கீழே இருந்து மேலே அமுத்தணும், மேலே இருந்து கீழே அமுத்தணும், கீழே இருந்து மேலே அமுத்தணும், இப்படி கீழே. ஆனால் ஒரு ஒரு விரலையும் கடமையேன்னு செய்யாதீங்க. தயவு செய்து உங்களுக்கு கால் நல்லா இருக்கணும், நம்ம இந்த மரப்புத்தன்மை இல்லாமல் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி பண்ணுங்க. தேவையான டைம் மட்டும் இல்லை, கிடைக்கிற நேரத்துல எல்லாம் அந்த பாதத்தை இப்படி கவனிச்சுக்கோங்க. கால் பாதங்களையாக இருந்தாலும், விரல் நுனிகளாக இருந்தாலும், மணிக்கட்டாக இருந்தாலும், எந்த பகுதிகளாக இருந்தாலும் இந்த மரத்து போகிற மாதிரி இருக்கும்போது இந்த மாதிரி எல்லாம் பிடிச்சி விடுங்க அந்த பாதங்களை. அப்போ இந்த கொஞ்சம் இந்த நகைக்கண்ணு மாதிரி இருக்கிற இடங்கள் எல்லாம் இருக்கிறதெல்லாம் வச்சு இந்த இடத்துல எல்லாம் அமுத்தி நல்லா இது பண்ணி விட்டு தேய்ச்சி விடுங்க. நல்லா தேய்ச்சி விடுங்க. இது தொடர்ந்து நீங்கள் செய்யும்போது அந்த மரப்புத்தன்மையே மாறி போயிடும். ஆனால் கொஞ்சம் டைம் எடுக்கும். அதை நீங்கள் வந்து என்ன சொல்கிறது, எவ்வளோ நாள் கழித்து இந்த மாதிரி பண்ணுறீங்கிறது தெரியாது இல்லையா? அப்புறம் பாருங்க, கீழே இருந்து மேலே நல்லா அழுத்தணும். மேலே அப்படி ரத்தம் அப்படி வந்து நிற்கிறது தெரியணும். எப்படி இந்த விரலுக்கு இந்த விரலுக்கு பாருங்க மேலே நிற்கிறது தெரியுதா? அது மாதிரி இது இப்படி அமுத்தணும். சரிங்களா? இந்த மாதிரி நல்லா அமுத்தி விடணும். சரிங்களா? இதை நல்லா இது பண்ணி விடணும். அதுக்கு தான் நம்ம வந்து ஒன்று ஒன்று இப்போ இந்த பாதத்தினுடைய இந்த குழிப்பகுதி மாதிரி வருது இல்லையா, அந்த இடத்துல நல்லா ரவுண்டாக தேய்ச்சி விட்டு அப்புறம் மறுபடியும் இப்படி தனியாக தேய்ச்சி விடணும். சரிங்களா? அப்போ இது இந்த பாதங்களை வந்து நல்லா அப்படி மடக்கி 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 அந்த விரலுகளை ஃப்ரீ பண்ணி விடணும். அப்புறம் ரொட்டேஷன் இப்படி தனியாக இப்படி தனியாக ரொட்டேஷன் பண்ணணும். இது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ரெண்டாவது, புரியாதவங்களுக்கோ இல்லை இந்த பிள்ளை என்னமோ சொல்லுது, இந்த பொம்பளை என்னமோ சொல்லுது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கோ தயவு செஞ்சு புரிஞ்சவங்ககிட்ட காமிச்சு இது என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கொஞ்சம் கேளுங்க. அவங்க கரெக்டாக உங்களுக்கு சொல்லி தருவாங்க. நிச்சயமாக அது உங்களுக்கு ஒரு பலன் தரும். இது எந்த பகுதி மரத்திருந்தாலும் உங்களுக்கு வந்து அது ரிலீஃப் பண்ணி கொடுத்துரும். அப்போ நீங்கள் மெயினாக வந்து அந்த கற்பூராதி தைலம் விற்கிறாங்க, அதை வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. அந்த மரப்பு மாதிரி இருக்கிறதுக்கு வர வரன்னு நீங்கள் கையை வெறுங்கையில் இப்படி பண்ணுறதுக்கு பதிலாக அந்த எண்ணெயை லைட்டாக தொட்டுட்டு அது மேலே நீங்கள் பண்ணுங்கள். எண்ணெய் வந்து தொட்டுட்டு சும்மா தான் உங்களுக்கு இது பண்ண சொல்கிறேன். ஏன்னா நம்மளுடைய இது கையினுடைய இழுவரியை இந்த தோலுகளை கிழிச்சிடும். அதுக்கு தான் அந்த ஆயில் தொடுறது. அந்த லைட்டாக தொட்டுட்டு பண்ணும்போது அந்த இடத்துல வந்து உராய்வுல வந்து உங்களுக்கு தேவையான மசாஜ் கிடைக்குமே தவிர உங்களுக்கு பெனிஃபிட் தான் இருக்கும், மற்றபடி வேற எதுவும் வராது. சரிங்களா? அந்த கரெக்ட்னஸ் வந்து நீங்கள் பண்ணணும். அப்புறம் நீங்கள் பண்ணும்போது ஒவ்வொரு தடவையும் பாருங்க, இதெல்லாம் அமுத்தி கொடுக்கணும்.
நம்மளுக்கு ஒருத்தங்க அமுத்தி கொடுப்பாங்களா அப்படின்னு எதிர்பார்க்கறத விட பாருங்க, இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு கையில் வந்து ஒரு மாதிரி பெயின் இருக்கும். இந்த நேரம் வந்து அதிகமாக வலி இருக்கும். நீங்கள் உங்களை அமுத்தி பாருங்க. ஏன்னா எவ்வளோ வீக்காக இருக்கீங்கிறது இங்கே இந்த இடத்துல அமுத்தும் போது தெரியும். சரிங்களா? அந்த கை கால்கள்லாம் இருக்கிறது. இப்போ இதெல்லாம் நல்லா அப்படி அமுத்தி விடணும். பாருங்க, இந்த இடத்துலையும் பண்ணிட்டு இதையும் நல்லா இப்போது அமுத்தி விடணும். சரிங்களா? இது இப்படி பண்ணும்போது இங்கே கைக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன். பாருங்க, இதை அமுத்தி இந்த ரத்த ஓட்டத்தை இப்படி மேலே கொண்டு வந்துட்டு அப்படி ஃப்ரீ பண்ணு. அப்புறம் ஒரு ஒரு விரல்களையும் ரெண்டு விரலை இப்படி வச்சுட்டு இது பிடிச்சிக்கிறீங்க, இழுக்கிறீங்க இப்படி. இது வந்து உங்களுக்கு வந்து நல்லா இருக்கும். நீங்கள் பண்ண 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 உங்களுடைய விரல்கள்லையும் சரி ரத்த ஓட்டம் நல்லா இருக்கும். அதே சமயம் இந்த சைடில் அந்த சைடில் ஒரு மாதிரி வலி இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அது புரிஞ்சுக்க முடியும். அதே மாதிரி இந்த இடங்கள்ல ஒரு தைலமோ அல்லது கற்பூராதி தைலம் ஏதோ ஒரு எண்ணெய் பொருளை தொட்டுட்டு இந்த இடத்துல முன்னாடி 6 தடவை பின்னாடி 6 தடவை இந்த சைட் பண்ணிங்கன்னா இதில் இருக்கிற ரணமும் வலியும் கொஞ்சம் ஈஸியாக நல்லா இருக்கும். இங்கே ரிலீஃப் பண்ணுறோம் இல்லையா, இந்த இடத்துல ரிலீஃப் பண்ணுறோம். அப்புறம் கால் பகுதியில் வந்து இந்த கெண்டை பகுதியில் ரிலீஃப் பண்ணுறோமா. இது நீங்கள் பண்ணும்போது என்னன்னா, நீங்கள் இந்த என்ன மோஷன்லாம் போகிறக்கு இது என்ன மருந்து சாப்பிட்லாம் ஏது மருந்து சாப்பிட்லான்னு யோசனை பண்ணிட்டு இருப்பீங்க. ஆனால் இந்த மசாஜ் கொடுத்து கீழிருந்து மேலே கொடுத்து அதே மாதிரி பாதத்துலேயும் அதே மாதிரி பஞ்சு கொடுத்து அந்த கெண்டைக்காலெல்லாம் நல்லா நீவினீங்கன்னா மோஷன் நல்லா போகும். யூரின் அடப்பு வராது. நல்லா ஒரு என்ன சொல்ற, வயிறு வந்து ரொம்ப க்ளீனான மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபீல் கொடுக்கும். அது வந்து நீங்கள் பண்ணும்போது தான் உங்களுக்கு வந்து தெரியும். ரெண்டாவது, ரத்த ஓட்டத்தை எங்கே மரத்துருக்கோ அங்கே நல்லா அந்த நான் சொல்கிற மாதிரி இருக்கக்கூடியதை நல்லா அமுத்தி கொடுக்க கொடுக்க, அதுக்குன்னு ஒரே முட்டை ஒரு இடத்த வந்து கசக்கி புளியக்கூடாது. மென்மையாக உங்களுக்கு தேவையான ப்ரெஷர் கொடுத்து அதை அமுத்தினா போதும். ஓகேங்களா? இதெல்லாம் தான் நிறைய பேர்த்துக்கு பண்ணி ரொம்ப நல்லா இருக்காங்க. சரிங்களா? அதையும் புரிஞ்சுக்கணும். அப்போ இது வந்து சிம்பிளாக நான் இது வந்து ஒன்று சொல்லிடுறேன். அப்போ இது வந்து கைக்கு கால் பாதத்துக்கு தயவு செய்து திரும்பவும் சொல்கிறேன், 1 கிலோமீட்டராவது ஒரு நாளைக்கு வெறும் தரைகளோட, நம்ம சாதாரணமாக நடக்கிற தரைகளோட உங்கள் பாதங்களை உராய விடுங்க. இல்லை நான் வீட்டுக்குள்ளே வெறுங்காலில் தான் நடக்கிறேன், நான் வாசல்லையும் வெறுங்காலில் தான் நடக்கிறேன், இல்லை, நீங்கள் நடக்கும்போதே அந்த பாதத்துக்கு கொஞ்சம் ஹார்டாக நடக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் தேவை. அதை நீங்கள் மறக்க மறக்க பாதம் ரொம்ப மென்மையாயிரும். ஒரு சின்ன பொருள் ஏதோ ஒன்று பட்டாலும் கூட உடனே அந்த இடத்துல கீஞ்சிடும். அல்லது இப்போ ஏதாவது ஒன்று இருந்ததுன்னா உடனே உள்ளே ஏறி உள்ளே மலமலான்னு போயிடும். பாதத்தில் ஏதாவது ஏறிச்சுன்னா ஏதோ ஓரளவுக்கு முன்னாடி இருந்தால் நம்ம எடுத்துடலாம்.
இல்லைன்னாக்கா அந்த பாதத்தில் இருக்க குத்தி இருக்கிற பொருள் வந்து அப்படியே உள்ளே போக ஆரம்பிச்சிடும். இந்த இழுப்பு சக்தி மாதிரி அப்படியே மெல்லமாக உள்ளே போக ஆரம்பிச்சிடும். நீங்கள் எவ்வளோ குடஞ்சு எடுத்தாலும் அது வெளியே வர்றதுக்கு டாக்டர்கிட்ட தான் போகணும். சரிங்களா? உங்களுடைய பாதங்கள் வந்து தயவு செஞ்சு பார்த்துக்குங்க. சுடுதண்ணி கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா அந்த பாதங்களை அதுக்குன்னு கொதிக்க கொதிக்க பண்ணாதீங்க. மிதமாக அந்த பாதத்துக்கு தேவையான சூடு, அது தண்ணி அளவாக ஊற்றி ரெண்டு உப்பு போட்டு காலை கொஞ்ச நேரம் அதில் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் என்ன சொல்கிற ஸ்கின்னு வந்து ரொம்ப ட்ரை ஆக்காத சோப்புகள் எல்லாம் போட்டு நல்லா ப்ரஷ் வச்சு நகைக்கண்ணுகள் எல்லாம் இப்போ தனித்தனியாக ரொம்ப கவனமாக சொல்கிறேன், ரொம்ப தனித்தனியாக போட்டு தேய்ச்சி இது பண்ணிக்கோங்க. அப்புறம் இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்கிறேன். செங்கல் இருக்கு இல்லையா, செங்கல்லினுடைய தன்மையே வேற. ஏன்னா எல்லா மண்ணும் போட்டு நம்ம பல் விளக்க மாட்டோம், செங்கல் பொடி போட்டு பல் விளக்குவோம். சரிங்களா? அதுக்கெல்லாம் தனியாக இன்னொரு வீடியோ போடுறேன். ஆனால் நீங்கள் செங்கலை எடுத்துகிட்டு வந்து கொஞ்சம் இவ்வளோ பெருசாக எடுத்துகிட்டு வந்து அடுப்பில் காமிச்சு சுட்டுருங்க. ஏற்கனவே சுட்ட செங்கல் தான், ஆனால் அந்த அளவுக்கு சுட்டுருக்குமான்னு தெரியாது. இருந்தாலும் நல்லா அதை அடுப்பில் காட்டி சுட்டுருங்க. சுட்டுட்டு ஆற வச்சிருங்க. ஆற வச்சுட்டு அந்த செங்கல் வந்து நல்லா பொடி பண்ணிடுங்க. நல்லா பொடி பண்ணிட்டு அதை சலிச்சு வச்சிங்கன்னா, சலிச்சிங்கன்னா நல்லா பைனாக இருக்கணும். அதாவது அந்த அந்த சின்ன சின்ன குருடு குருடாக இருக்கிற கல் கூட இருக்கக்கூடாது. அதுக்கு தான் நான் உங்களுக்கு சலிக்க சொல்கிறேன். எடுத்தீங்கன்னா பவுடர் மாதிரி இருக்கும். நீங்கள் பல் தேய்க்கிறதுக்கு யூஸ் பண்ணுறீங்களோ என்னமோ எனக்கு தெரியாது. இருந்தாலும் அந்த பொடியை வச்சு இந்த காலை ஸ்க்ரப் பண்ணி, கைக்கெல்லாம் ஸ்க்ரப் பண்ணி, ஃபேஸுக்கும் ஸ்க்ரப் பண்ணி கழுவுங்க. எனக்கு இந்த ஸ்கின்னில் வந்து இடையில சமீபமாக கொஞ்சம் வேலை மாற்றங்கள் இருந்ததில் பூராமே வந்து நிறைய கருப்பு கருப்பாக புண்ணு மாதிரி வர ஆரம்பிச்சது. அடுத்தடுத்து பக்கத்தில் பக்கத்தில் வர ஆரம்பிச்சிருச்சு. அடுத்தடுத்து முகத்தில் நிறைய வந்துருச்சு. ஏன்னா என் இதில் அம்மா தழும்பு தவிர என் முகத்தில் ஒரு சின்ன தழும்பு கூட பெருசாக தெரியாது. ஆனால் இந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய அந்த ஸ்கின்னில் வந்து இப்படி வந்தது தான் இந்த சின்ன சின்ன புளி மாதிரி தெரிஞ்சது. ஆனால் இந்த செங்கல் பவுடரை வச்சு கொஞ்சம் என்ன சொல்கிறது, ஒரு சாஃப்ட்னஸ்க்காக கொஞ்சம் ஆடை தான் மிக்ஸ் பண்ணுவேன். என்னென்னா அந்த பிசு பிசுப்பு வேணுங்கிறதுக்காக. சரிங்களா? நீங்கள் வெண்ணையும் நெய்யும் யூஸ் பண்ணவே கூடாது அதுக்குள்ளே. சரிங்களா? லெமன் ஜூஸ் யூஸ் பண்ண அதில் கொஞ்சமாக செங்கல் பவுடர் நான் சொன்ன மாதிரி சுட்டு அதை நல்லா பொடிச்சு சலிச்சு யூஸ் பண்ணுங்க. நீங்கள் நினச்ச இடத்துல கிடக்குது கல், அது சுட்ட கல் தானேன்னு கொண்டு வந்து அதை பொடிச்சு எதையாவது பண்ணிட்டு ஸ்கின்னு வந்து சொரியாசிஸு இந்த வேற ஏதாவது நோய் வர்ற மாதிரி எல்லாம் பண்ணிக்காதீங்க. ஏன்னா அந்த கல்லை சுடுறதே வந்து அதில் எந்த எஃபெக்டும் நம்மளுக்கு வரக்கூடாது அப்படிங்கிறங்காட்டி தான் அந்த கல்லை மறுபடியும் பழுக்க காய்ச்சி அதுக்கப்புறம் ஆற வச்சு அதை நம்ம பொடி பண்ணி சலிச்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும். அதுக்குன்னு ஸ்க்ரப் பண்ணுறோங்கிற பேரில் எடுத்து எப்போ பார்த்தாலும் ஸ்க்ரப் பண்ணக்கூடாது. வீக்லி ஒன்ஸ் ரெண்டு தடவை அது அவ்வளோதான் பண்ணணும். அதுக்கு மேலே ஸ்க்ரப் பண்ணி நீங்கள் இந்த ஃபேஸ் எல்லாம் வந்து இது பண்ணக்கூடாது. முகத்துக்கு, காதுக்கு பின்னாடி, ரொம்ப ஆடான சைடு, அப்புறம் இந்த ஸ்கின்னோட கலர் டிஃப்ரென்ஸ் வருது இல்லையா, இந்த நேரெல்லாம் இருக்குது இல்லைங்களா, இதெல்லாம் வந்து இது வந்து நான் ஆசிட்ல வேலை செய்துட்டு இருந்ததுனால இது ரொம்ப நாளாக எனக்கு பர்மனெண்ட்டாக உடம்புல ஸ்டோர் ஆனது. ஒரு சிலருக்கு வந்து என்ன சொல்கிறது, துணி போட்டிருந்ததுனால அப்படி இருக்குது அப்படிங்கிறாங்க. ஆனால் இது எனக்கு வந்து கலர் வந்து இத்தனை வருஷத்தில் நான் ட்ரெஸ்ஸில் எவ்வளவோ இதில் இருந்திருக்கேன், கலர் வந்து மாற முடியல. சரிங்களா? அந்த அளவுக்கு ஆசிட்டில் அப்படி ஒரு பொருளை வச்சு வச்சு எடுத்து எடுத்து அப்போல்லாம் வந்து இவ்வளோ தூரம் ட்ரெஸ் போட்டிருந்தோம் இல்லையா? அப்போ அந்த ஆசிட் பட்டு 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 ரொம்ப நாள் அங்கே வேலையில் இருந்தேன். சரிங்களா? அப்போது எனக்கு அந்த மாதிரி ஆனது. ஆனால் இப்போ கொஞ்சம் ரெஸ்ட்டில் வரவும் ஸ்கின்னோட கலர் கொஞ்சம் மாற ஆரம்பிச்சிருச்சு. பின்னி ரொம்ப இடையில இருந்த அந்த பரபருன்னு வந்த உடம்புல வந்தது இந்த செங்கல் பவுடர் போட்டு நல்லா ஸ்க்ரப் பண்ணி எனக்கு அது வந்து போயிடுச்சு. இப்போ ஸ்கின்னில் இருந்ததும் அப்படி தான் ரிமூவ் ஆகி இப்போ ஓரளவுக்கு பழைய ஸ்கின் மாதிரி ஓரளவுக்கு வந்திருக்கு. சரிங்களா? மற்றபடிக்கு சில விஷயங்களில் வந்து இது சொல்கிறது கேட்கறது கொஞ்சம் பண்ணுறதா இதெல்லாம் போய் கேட்பாங்களா அப்படின்னு யோசிக்க தான் தோணுமே தவிர நீங்கள் அதை முறைப்படி செய்யுங்க. தயவு செய்து ஒரு விஷயத்தை கரெக்டாக எப்படி சொல்கிறாங்கன்னு புரிஞ்சுட்டு செய்யுங்க. நீங்கள் பாட்டுக்கு உங்கள் இஷ்டத்துக்கு ஏதோ ஒன்று பண்ணி இவங்க சொன்னாங்கன்னு நான் செஞ்சேன், எனக்கு அப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லாதீங்க. ரெண்டாவது, அந்த ஸ்க்ரப்பில் அந்த செங்கல் பவுடர் போட்டு நீங்கள் நல்லா ஸ்க்ரப் பண்ணி ஃபேஸ் வாஷ் பண்ணுறீங்க இல்லையா, அப்போ அந்த புண்ணோட இதெல்லாம் கும்பலுகள்லாம் உடஞ்சிரும். அதில் முள் மாதிரி இருக்கு இல்லையா, அதெல்லாமே வெளியே வந்துடும். நீங்கள் தனியாக அமுத்தி எடுத்து அதெல்லாம் ஒன்றும் பண்ணாதீங்க. ஏன்னா அது அந்த தண்ணி இன்னொரு பக்கம் பட்டுச்சுன்னா அந்த இடத்துலயே அது வரும். அதே மாதிரி மூக்கு மேலெல்லாம் இந்த கொப்பளங்கள்லாம் வந்திருக்குதுல்ல, அவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்க்ரப் பண்ணுங்க, அளவாக ஒரு மேலே ஓட்டமாக பண்ணுங்க. அப்போ அது 2 நாள் அது கொஞ்சம் ஓகே ஆயிரும். ரெண்டாவது, தொடர்ந்து கொப்பளம் எந்திரிச்சிக்கிட்டே இருக்குதுன்னு சொல்லி சொன்னாக்கா தயவு செய்து 2 வெந்தயம் 2 ஜீரகம் வாயில் போட்டுட்டு, அதாவது ஜீரகம் நல்லா மென்று முழுங்கிருங்க. அதுக்கப்புறம் 2 வெந்தயம் எடுத்து வாயில் போட்டுட்டு ஒரு டம்ளர் மிதமான சூடு, கொதிக்கக்கூடாது, ரொம்ப சூடுன்னு சொல்லக்கூடாது, வாயில் ஊற்றும் போது மிதமான சூடு இருக்கும், அது ஒரு ஃபீல் இருக்கும். அந்த ஃபீலில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான சூடு ஒரு ஃபீல் கொடுக்கும். அது மாதிரி கொதிக்க கொதிக்க குடிக்காதீங்க. மிதமான சூட்டில் ஒரு டம்ளர் தண்ணி காலையில் குடிச்சிருங்க. இது உள்ளே போன உடனே உங்களுக்கு அந்த வயிற்றுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த வெக்க நிலையில தான் உங்களுக்கு வந்து அந்த முகத்தில் அவ்வளோ வருது. அப்போ அது வெக்கையை தணிச்சுக்கிட்டே வரும். ஒரு சிலர் என்ன செய்யணும்னா, இளநீ வாங்கிட்டு வந்து இளநீ வச்சிருந்து நைட்டு வெந்தயத்தை ஊற போட்டு காலையில் அந்த இளநீ தண்ணி இருக்கு இல்லையா, இளநீ தண்ணி கூட எப்பவுமே சொல்கிறேன், வெந்தயத்தை குடிக்கிறதா இருந்தாலும் சரி இளநீ தண்ணி குடிக்கிறதா இருந்தாலும் சரி, முதல்ல 2 ஜீரகம் எடுத்து வாயில போட்டு மென்று முழுங்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இந்த வெந்தயம் கலந்த தண்ணி அல்லது வெறும் வெந்தயம் போட்டு இளநீ குடிக்கலாம். அல்லது மிதமான சூட்டில் ஒரு டம்ளர் தண்ணி நல்லா இவ்வளோ பெரிய கிளாஸில் ஒரு கிளாஸ் கண்டிப்பாக குடிக்கணும். நீங்கள் குடிச்சிட்டு வாங்க. கண்டிப்பாக இது ஸ்க்ரப் பண்ணி நீங்கள் வாரத்தில் 2 நாள் 3 நாள் ஸ்க்ரப் பண்ணி நல்லா ஃபேஸ் வாஷ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் போடுற சோப்புகளை அளவாக போட்டாலே போதும். ஏன்னா அந்த செங்கல் பவுடரே வந்து பெரும்பாலுமான பிசு பிசுப்பு எடுத்துகிட்டு போயிடும். ஒரு சிலர் வந்து அது கூட கொஞ்சம் நீங்கள் பச்சரிசி மாவு கலந்துக்கலாம், கடல மாவு சேர்றதா இருந்தால் கடல மாவு கலந்துக்கலாம். ஆனால் கொஞ்சமாக தான் நீங்கள் கலக்கணும். ஏன்னா இந்த செங்கல் பொடியோட இதுதான் எஃபெக்ட் தான் நம்மளுக்கு தேவை. ஸ்கின்னும் கொஞ்சம் வந்து க்ளோவாக இருக்கும், ரொம்ப ஷைனிங்காக இருக்கும். இப்படி தொட்டால் அப்படியே நைஸாக இருக்கும். சரிங்களா? இப்போ நான் உங்ககிட்ட வீடியோவில் பேசிகிட்டு இருக்கேன், எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னாலும் ஃபில்ட்ரு கில்ட்ரு அதெல்லாம் எதுவுமே போடலை. இது நார்மலாக தான் நீங்கள் பார்க்குறீங்க. சரியா? அதாவது என்னோட ஏஜுக்கு எப்படி இருக்கோ அப்படி தான் இருக்குது. ஆனால் நிறைய தழும்புகளோடு இருந்தது இருக்குது. ஆனால் அதெல்லாம் காமிச்சு கம்பேர் பண்ணி எல்லாம் நான் உங்களுக்கு போட முடியாது. இது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ரிசல்ட் கொடுக்கும். நீங்கள் இதை யூஸ் பண்ணி பாருங்கள். சரிங்களா? இன்னும் நெக்ஸ்ட்டு வந்து ஒரு சின்ன எக்ஸசைஸ் இருக்குது, நான் காமிக்கிறேன்.